Hi friends, welcome to Bommis Life Style. இன்றைக்கி கேர் டிப்ஸ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஊருக்கு போய் ஒரு வாரம் ஆகிடுச்சு. என்னோடய ஹேரை நான் சரியாக பராமரிக்கவே இல்லை. இப்போ வந்து என் ஹேரை வந்து நல்லா deep cleaning பண்ண போகிறேன். அதுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, என்னோடய ஹேர் ஆயிலை நான் ஹேர் மசாஜ் பண்ணி நல்லா டீப் க்ளீன் பண்ணி எப்படி கொண்டு வரேன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து டபுள் பாயில் மெத்தடில் ஹேர் ஆயிலை இது பண்ண போகிறேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு குண்டானில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி வச்சு கொஞ்சம் சூடாகுது. இப்போது என்னோடய herbal hair oil இதை வந்து நான் ஊற்றிக்குவேன். இப்போது நான் டபுள் பாயில் பண்ண போகிறேன். இப்போ டபுள் பாயில் பண்ணிட்டேன். நான் ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ வந்து ஹேருக்கு வந்து ஆயில் அப்ளை பண்ண போகிறேன். ஆல்ரெடி நான் வந்து நேற்று வந்து கொஞ்சோண்டு ஹேர் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். எனக்கே தெரியும் என்னோடய நுனியெலாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சு. அதுக்காக நான் deep cleaning பண்ண போகிறேன். இப்போ ஹேர் ஆயில் அப்ளை பண்ண போகிறேன். லைட்டாக சூடாக இருக்கும். நல்லா அப்படி ஹேரை நல்லா விளக்கி விளக்கி நல்லா ஸ்கேல்பில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணணும். பேக் சைடு, ஃப்ரண்ட்டு நல்லா இதமாக இருக்கும். சூடாக கரெக்டாக வெது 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 வெதுன்னு நல்லா ஹேர் நுனியில் அப்ளை பண்ணணும். நான் ஸ்கேல்ப்லாம் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ நுனியில் நல்லா எவ்வளோ அளவுக்கு ஹேர் மேலே அப்ளை பண்ணுறோமோ அதுமாதிரி கீழ் நுனியிலையும் நல்லா அப்ளை பண்ணணும். இந்த சைடு பேக் சைடு எப்படி இப்படி வச்சு இந்த பக்கத்தை அப்ளை பண்ணணும். இப்போ நல்ல ஹேர் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ வந்து நல்ல ஹெட் மசாஜ் கொடுக்கணும். நான் எப்போதுமே இப்படி தான் பண்ணுவேன். ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி காலையில் ஒரு டைம் டபுள் பாயில் மெத்தடில் ஹேர் ஆயிலை வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்கேல்பில் ஒரு 15 நிமிஷம் இல்லை ஒரு 10 செகண்ட் நல்லா மசாஜ் கொடுக்கணும்.
இப்போ 10 செகண்ட் நான் மசாஜ் பண்ணிட்டேன். இப்போ சீப்பால் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஸ்கேல்புக்கு ஒரு கோம் பண்ணி விடணும். இப்படி இப்படி கொஞ்சம் அழுத்தியே பண்ணுங்கள், ஒன்றும் ஆகாது. இப்படி பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஸ்கேல்ப் நல்லா ஹேர் ஆயில் அப்ளை ஆகும். அப்படியே இப்படி தூக்கி இப்படி நுனி வரி இல்லை, கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி எவ்வளோ ஃபோர்ஸாக நீங்கள் அழுத்தி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஸ்கேல்ப் ஃபுல்லாக ஹேர் ஆயில் அப்ளை ஆகும். ஓகேவா? இப்போது நான் ஃபுல்லாக மசாஜ் ஸ்கேல்புக்கு நல்லா சீப்பால் இது பண்ணிட்டேன். இப்போ சிக்கு எடுக்க மாட்டேன் நான். நல்லா ஒரு 10 செகண்ட் வந்து பன் போட்டுருவேன் நான். பன் போட்டுட்டு ஒரு half an hour 1 hour கழித்து நான் சிக்கை எடுத்துட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே, பண்ணி நல்லா குளிச்சிட்டேன். இப்போ காட்டுறேன் பாருங்கள். நல்லா காய வச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஹேரை வந்து நல்லா சிக்கு எடுத்துட்டு நல்லா வாரிட்டு வந்துட்டேன். ஃபுல்லாக காஞ்சிருச்சு, பூ மாதிரி இருக்கும். நல்லா சிக்கு எடுத்துட்டு பூ மாதிரி இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.